தந்தையின் இந்த படிப்பின் மூலமாக நம்மளுடைய அந்த ஜோதி விழித்து விட்டது.
जब ज्योति जगी थी की यादगार कौन सा दिन मनाते हैं?
எப்பொழுது அந்த ஜோதி விழிக்கப்பட்டதோ, அந்த ஜோதி ஏற்றப்பட்டதோ, அதனுடைய நினைவார்த்தமாக பக்தி மார்க்கத்தில் எந்த நாளை கொண்டாடுகிறார்கள்?
हाँ? दीपावली मनाते हैं।
தீபாவளி கொண்டாடுகிறார்கள்.
उसको सच्ची सच्ची दीपावली कहा जाता है।
அதை தான் உண்மையான தீபாவளி என்று சொல்லப்படுகிறது.
दीपावली क्यों कहते हैं?
தீபாவளி என்று ஏன் சொல்லப்படுகிறது?
है? जो शब्द है उनके अर्थ है ना।
எந்த வார்த்தைகள் இருக்கிறதோ அதன் பொருளும் இருக்கிறது இல்லையா?
शास्त्रों से ये परंपराएं उठाई गई है।
சாஸ்திரத்தில் இருந்துதான் இந்த பரம்பரைகளை எடுத்திருக்காங்க.
दीपावली मनाना ये भी एक परंपरा है।
தீபாவளி கொண்டாடுவது இதுவும் ஒரு பரம்பரையாகும்.
भक्ति मार्ग की।
பக்தி மார்க்கத்தினுடைய பரம்பரை.
शास्त्रों में जो भी शब्द है,
எனவே சாஸ்திரங்களில் என்ன வார்த்தைகள் எல்லாம் இருக்கிறதோ,
वो अर्थ के आधार पर है।
அது ஒரு அர்த்தத்தின் அடிப்படையில் இருக்கிறதா?
कि ऐसे ही शब्द बन गए?
இல்லையானால் அப்படியே அந்த வார்த்தையை உருவாக்கி விட்டதா?
नाम अर्थ के आधार पर है।
பெயர் அர்த்தத்தின் அடிப்படையில் தான் இருக்கிறது.
तो दीपावली का क्या आधार है?
எனவே அந்த தீபாவளியின் என்ன ஆதாரம் இருக்கிறது?
सच्ची सच्ची दीपावली क्यों कहा?
உண்மையிலும் உண்மையான தீபாவளி என்று ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது?
है? और हर वर्ष जो हम 63 जन्म से दिवाली मनाते आए,
பிறகு நம்ம ஒவ்வொரு வருடமும் 63 பிறவிலிருந்து எந்த தீபாவளியை கொண்டாடிட்டு வந்திருக்கோமோ,
उसको सच्ची सच्ची दिवाली क्यों नहीं कहे?
அதை உண்மையிலும் உண்மையான தீபாவளி ஏன் தீபாவளி அப்படின்னு சொல்ல முடியாது? ஏன் அப்படி சொல்ல முடியாது?
दीप अवली, दीप माने ज्ञान का दीपक।
தீப் மற்றும் அவலி. தீப் அப்படின்னா ஞானத்தினுடைய விளக்கு,
आत्मा का दीपक।
ஆத்மாவின் விளக்கு.
अवली माने कतार।
அவலி அப்படின்னா வரிசை.
क्यू, एक के बाद दो, दो के बाद तीसरा, चौथा, पांचवा, छठा।
அது வந்து கியூ, ஒண்ணுக்கு பிறகு ரெண்டு, பிறகு 3, 4, 5, 6.
नंबरवार आत्माओं की ज्योति जगती जाती है।
வரிசைகரமாக ஆத்மாக்களின் அந்த ஜோதி ஏற்றப்படுகிறது.
उसको कहते हैं दीपावली।
அதற்கு தான் சொல்கிறார்கள் தீபாவளி என்று.
जब दीपावली जगाते हैं,
எப்பொழுது அந்த தீபாவளியை
तो दीपकों को कतार में रखते हैं ना,
கொண்டாடுகிறார்களோ அப்பொழுது அந்த விளக்கை வரிசைகரமாக வைக்கிறார்கள் இல்லையா?
कि ऐसे ही रख देते हैं?
இல்லையானால் அப்படியே வைக்கிறார்களா?
है? कतार में रखते हैं।
வரிசைகரமாக வைக்கிறார்கள்.
छोटेपन में ठिक्कर के दीवे में तेल डालकर ज्योति जगाते थे।
சின்ன வயசில் அந்த மண்ணால் செய்யப்பட்ட விளக்கில் எண்ணெயை ஊற்றி திரியை வைத்து விளக்கேற்றினோம்.
वो ही रस्म चलती रहती है।
அந்த பரம்பரை தான் இன்னும் நடந்து கொண்டே இருக்கிறது.
क्या?
என்ன?
जो रीति रस्म रिवाज हैं, परंपराएं हैं, कहां से पड़ती हैं? तो संगम युग में
எந்த ரிச்சுவல்ஸ், ரீதி ரசம், அதே போல் இந்த பரம்பரைகள் இருக்கிறதோ அதனுடைய ஃபவுண்டேஷன் எங்க போடப்படுகிறது? சங்கம் யுகத்தில்.
ये दीवा जलाने की
அதே போல் இந்த சங்கம் யுகத்தில் இந்த விளக்கு ஏற்றக்கூடிய
परंपरा,
பரம்பரை,
जो मिट्टी के दीपक में,
அதாவது அந்த மண்ணால் செய்யப்பட்ட விளக்கில்,
मिट्टी का छोटा सा पात्र बनाते हैं ना,
மண்ணால் செய்யப்பட்ட சின்னதா அந்த பாத்திரத்தை உருவாக்கிறார்கள் இல்லையா?
उस पात्र में दीवा जलाते हैं। ये परंपरा क्यों पड़ी?
அந்த பாத்திரத்தில் விளக்கு ஏற்றுகிறார்கள். இதனுடைய பரம்பரை ஏன் போடப்பட்டது?
सोने का दीपक क्यों नहीं बनाते?
தங்கத்தால் செய்யப்பட்ட விளக்கை ஏன் உருவாக்க மாட்டேங்கிறார்கள்?
हाँ? हाँ, ये शरीर रूपी मिट्टी का दीवा है।
இது இந்த உடல் ரூபமான மண், இதனுடைய விளக்கு ஆகும்.
इस मिट्टी के दीवे में परमपिता परमात्मा आकर के पहले पहले धर्मराज का दीपक जलाते हैं।
இந்த மண்ணால் செய்யப்பட்ட விளக்கில் பரம்பிதா பரமாத்மா வந்து முதலில் தர்மராஜனுடைய விளக்கை ஏற்றுகிறார்.
दीपावली में क्या करते हैं? पहले दिन धर्मराज का दीपक जलता है और बाद में
தீபாவளியில் என்ன செய்கிறார்கள்? முதலில் தர்மராஜ் அந்த விளக்கு ஏற்றப்படுகிறது. அதற்கு பின்
उस दीपक से सभी दीपकों को जलाया जाता है।
அந்த விளக்கு மூலமாக அனைத்து விளக்கையும் ஏற்றுகிறார்கள்.
तो देखो, जो जन्म जन्मांतर दीपावली मनाते आए,
எனவே பாருங்கள், நிறைய பிறவியாக நாம் எந்த தீபாவளியை கொண்டாடி கொண்டே வந்தோமோ
उससे कोई दीपावली नहीं होती है सच्ची सच्ची।
அதன் மூலமாக உண்மையிலும் உண்மையான தீபாவளி ஏற்படுவதில்லை.
उसे सच्ची दीपावली नहीं कहेंगे।
அதை உண்மையிலும் உண்மையான தீபாவளி என்று சொல்ல முடியாது.
यहाँ पर तो जो अंदर में आत्मा है उसके लिए बताया जाता है।
இங்கு உள்ள எந்த ஆத்மா இருக்கிறதோ அதற்காக சொல்லப்படுகிறது.
कि आत्मा डिम हो गई,
அந்த ஆத்மா டிம் ஆகிவிட்டது என்று.
उसकी ज्योति बाप आकर के जगाते हैं।
அதனுடைய ஜோதியை தந்தை வந்து ஏற்றுகிறார்.
जगाने वाला जो संबंधी है उसका नाम क्या दिया?
எழுப்பக்கூடிய எந்த சம்பந்தி இருக்கிறாரோ அவருக்கு என்ன பேர் கொடுத்திருக்காரு?
है? बाप।
தந்தை என்று.
अम्मा नहीं ज्योति जगाती है।
அம்மா வந்து அந்த விளக்கை ஏற்றுவதில்லை, ஜோதியை எழுப்புவதில்லை.
टीचर भी ज्योति नहीं जगाता है।
ஆசிரியரும் அந்த விளக்கை எழுப்புவதில்லை.
गुरु का काम भी नहीं है।
இது குருவினுடைய வேலையும் இல்லை.
कोई दूसरे संबंधी का काम नहीं है।
இது மற்ற எந்த ஒரு சம்பந்தியினுடைய விஷயம் இல்லை.
जो भी बिंदु बिंदु आत्माएं हैं,
எந்த பிந்து பிந்து ஆத்மாக்கள், புள்ளி புள்ளி ஆத்மாக்கள் இருக்கிறார்களோ,
उन आत्माओं का बाप
அந்த ஆத்மாக்களின் தந்தை
वो स्वयं आकर आत्माओं का दीपक जगाते हैं।
அவர் சுயம் வந்து இந்த ஆத்மாக்களின் அந்த விளக்கை ஏற்றுகிறார்.
उनका रूप क्या है?
அவருடைய ரூபம் என்ன?
एक ही रूप है
ஒரே ஒரு ரூபம் தானா?
या अनेक रूप है?
இல்லையானால் நிறைய ரூபம் இருக்கிறதா?
एक ही रूप है,
ஒரே ஒரு ரூபம் தான் இருக்கிறது.
जिसकी यादगार
எதனுடைய நினைவார்த்தமாக
दीपावली में पहले एक ही दीपक जगाया जाता है।
தீபாவளியில் முதலில் ஒரே ஒரு விளக்கை தான் ஏற்றப்படுகிறது.